மல்லிகைப்பூ வந்திருக்கு சம்பந்தி, ஆத்தாவே உத்தரவு கொடுத்துருச்சு. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? சாமி ஆக வேண்டியதை பாருங்க, பரிகார பூஜை பண்ணிடலாம்.
வாங்க சாமி. நல்ல வேளை நீங்க இப்போவாது வந்தீங்களே.
நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் இங்க வந்திருக்கேன். ஆமா, உங்க முகத்துல கவலையும் குழப்பமும் தெரியுதே, என்ன விஷயம்
ஆமா சாமி, தெய்வத்துக்கிட்ட முறையிட்டு இருந்தேன், நீங்க வந்து நிக்கிறீங்க. என்னோட வீட்டுக்கார் தவறிட்டார்னு நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரோட ஆன்மா இன்னும் கரை சேரலன்னு இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லுங்கம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அது வந்து எங்க எல்லாருடைய திருப்திக்காகவும் ஒரு பாவ பரிகார பூஜையை பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கோம். அதுக்கு ஆத்தா கிட்ட உத்தரவு கேட்டோம், பூ போட்டு பார்த்தாச்சு, ஆத்தாவும் உத்தரவு கொடுத்துருச்சே.
உங்க திருப்திக்கு பண்றதுல பாவ பரிகாரம் விளையாட்டுன்னு நினைச்சீங்களா? தான் செய்த பாவத்தை தெய்வத்தோட சன்னதியில வந்து ஒத்துக்கிட்டு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கறதான் பாவ பரிகாரம். இப்படி ஒருத்தர் அந்த பாவத்தை ஏத்துக்கிட்டா கடைசி வர அவர் அந்த பாவம் விடாது. இதுதான் ஐதீகம். என்ன விளையாட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஐயே, நாங்கெல்லாம் ஒன்றும் விளையாட்ட நினைக்கல. நாளைக்கு எங்களுக்கோ இல்லை எங்க சந்ததிக்கோ எந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு தான் எல்லாருமா சேர்ந்து இந்த முடிவை எடுத்திருக்கோம்.
எதுக்காக இந்த பரிகார பூஜை?
எங்க அப்பா சாதாரணமா இறந்து போகல. அவர் ஆன்மாவுக்கு சாந்தி கிடைக்கணும்னா அவர் இறப்புக்கு காரணமானவங்க பதில் சொல்லியே ஆகணும்.
உங்க அப்பாவோட மரணத்துக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
யார் காரணமா? என்ன சாமி விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த நிக்கல்ல இவதான்.
இதுல எனக்கு சுத்தமா உடன்பாடு இல்லைங்க. அவ என்னோட மருமக தான். இப்ப இவங்க எல்லாருமா சேர்ந்து அவ மேல பழிய சுமத்துறாங்க. நீங்க தான் என் மருமகளுக்கு எதிரா இவங்க செய்ய போற பாவத்தை தடுத்து நிறுத்தணும்.
அம்மா கவலைப்படாதீங்க, எடுத்தோம் முடிச்சோம்னு செய்யக்கூடாது. நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். நீங்க எல்லாரும் அது கட்டுப்படுவீங்கன்னு நம்புறேன்.
சரிங்க சாமி.
மனுஷனுங்க மனசுல சந்தேகம் வந்துட்டா அது என்னைக்குமே வந்த வழியா திரும்பி போகாது. உங்க மனசுல இருக்க சந்தேகத்தை தீர்க்கணும். உங்க அப்பாவோட மரணம் இயற்கையா நடந்ததா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இறந்து போன ஆன்மா அகால மரணம் அடைஞ்சிருக்கு, இயற்கையான மரணம் இல்ல.
சரியா சொன்னீங்க சாமி. நீங்க என்ன சோவிய உருட்டி கணக்கெல்லாம் பார்த்து கூட்டி கழிச்சு சொல்றீங்க. நாங்க ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வந்துட்டோம், அவ்வளவுதான்.
சொந்த பந்தத்தால இறப்பு நடந்திருக்கு. விதிக்கப்பட்ட காலத்துக்கு முன்னாடியே ஆன்மா உடலை விட்டு போயிருக்கு.
சாமி, அப்படின்னா பரிகார பூஜையை பண்ணிட வேண்டிதான்.
முதல்ல நீங்க சந்தேகப்படுற நபர் இந்த பரிகார பூஜைக்கு சம்மதம் சொல்லணும்.
பத்ரா, நீ எதுவும் அவசரப்பட்டுறாத, எதுவும் சொல்லிடாதம்மா. இவங்க எல்லாரும் உன் மேல பழிய போட்டுட்டு இருக்காங்க.
நான் இந்த பரிகாரத்துக்கு சம்மதிக்கிறேன்.
பத்ரா, ஏன் பத்ரா செய்யாத தப்புக்கு நீயே பழி ஏத்துக்கிற? இவங்க எல்லாரும் உனக்கு எதிரா செய்யற பாவ காரியம், அதுக்கு போய் எதுக்கு சம்மதிக்கிற?
அத்தை, நான் இந்த பரிகார பூஜையை பண்றதுனால குடும்பத்துக்கு நிம்மதி கிடைக்கும்னா நான் பாவத்தை ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
இங்க வாங்கம்மா, எல்லாரும் கிழக்கு பார்த்து நில்லுங்க. அந்த தண்ணியை கையில கொடு. நான் சொல்றதை சொல்லுங்க. இந்த இயற்கையின் சாட்சியாக
இந்த இயற்கையின் சாட்சியாக
தெய்வ சன்னதியின் முன்
தெய்வ சன்னதியின் முன்
ஒரு மாபெரும் பாவத்தை
ஒரு மாபெரும் பாவத்தை
ஏற்கிறேன்.
ஏற்கிறேன்.
என்னுடைய மாமனார் மரணத்திற்கு
என்னுடைய மாமனார் மரணத்திற்கு
நானே காரணம்.
நானே காரணம்.
இதற்காக நான் தெய்வத்தின் முன் மன்னிப்பு கோருகிறேன்.
நான் தெய்வத்தின் முன் மன்னிப்பு கோருகிறேன்.
உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் முன்னாடி பாவ மன்னிப்பு கேளுங்கம்மா.
இல்ல, இதையெல்லாம் என்னால சகிச்சுக்க முடியாது. பத்ரா, நீ யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க வேண்டாம். செய்யாத தப்புக்கு எதுக்காக பாவ மன்னிப்பு கேட்கிற?
அத்தை, இதுதான் எல்லாரோட விருப்பம்னா செஞ்சுதானே ஆகணும்.
நீ என்கிட்ட எந்த மன்னிப்பு கேட்க வேண்டாம். என்னால இதையெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது.
அத்தை, போங்க.
அம்மா
இந்த குடும்பம் நல்லபடியா சந்தோஷமா இருக்கிறதுக்காக இந்த பழிய நான் ஏத்துக்கிறேன். நான் செஞ்ச பாவத்தை நீங்க மன்னிக்கணும். உங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்னோட மன்னிப்ப நான் கேக்குறேன். என்ன மன்னிச்சிருங்க.
அப்பா, கேட்டீங்களாப்பா? உங்க சாவுக்கு காரணம் பத்ரா தான் அவளே சொல்லிட்டாப்பா. இப்போ நிம்மதியாப்பா? நீங்க நினைச்சது எல்லாம் நடக்குதுப்பா. இனியும் நடக்கும்.
எல்லாரும் பண்ண தப்ப மறைக்கிறதுக்கும் மறக்கிறதுக்கும் உங்க சன்னதிக்கு வருவாங்க. ஆனா நான் பண்ணாத தப்ப செஞ்சதா நான் உங்க முன்னாடி ஒத்துக்கிட்டு இருக்கேன். இந்த குடும்பம் என்னை ஏத்துக்கணும், கார்த்தி என்ன புரிஞ்சுக்கணும், இது மட்டும்தான் என் மனசுல இருந்தது. செய்யாத பாவத்தை செஞ்சேன்னு ஏத்துக்கிட்டதுனால தெய்வ குத்தம் வந்துரும்னு சொல்றாங்க. எனக்கு இவ்ளோ கஷ்டங்கள் அடுத்தடுத்து வந்தப்போ துணைக்கு வராத தெய்வம் நான் முடிவெடுத்த என் வாழ்க்கைக்காக தெரிஞ்சே பாவத்தை ஏத்துக்கும் போது என்னை தண்டிக்காதுன்னு நம்புறேன். அப்படி நான் பொய்யா ஏத்துக்கிட்ட பாவத்துக்கு நீங்க தண்டனை கொடுத்தா மத்த மனுஷங்களுக்கும் தெய்வமான உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? நான் இந்த கோவில் வாசலை திரும்ப மிதிக்கணும்னா, உங்க சன்னதிக்கு திரும்ப வரணும்னா என் மேல அவங்க பூசின பாவக்கரை போகணும். நான் நியாயத்து பக்கம்தான் எப்பவும் நின்னு இருக்கேன் அப்படிங்கறது கார்த்திக்கு தெரியணும். இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் நான் திரும்ப இந்த சன்னதிக்கு வரமாட்டேன். இது சத்தியம்.
பத்ரா, பத்ரா, நீ பரிகாரம் செஞ்சதுக்கெல்லாம் இந்த அம்மன் உனக்கு துணையா இருப்பா. நீ கவலைப்படாத. ம், வா.
எங்க போனா இவன்?
ஐயா
தம்பி, அருமையா அழகா ரெண்டு பொட்டலத்துலயும் மல்லிப்பூ வச்சு யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதபடி காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்ட.
சொல்லுங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம் சந்தோஷமா இருக்கிறதும் துக்கமா ஆகுறதும் உன் கையில தான் இருக்கு. கடுகளவு கூட விஷயம் வெளியே போயிடக்கூடாது, புரிஞ்சுதா?
ஐயா நான் ஏன் சொல்ல போகிறேன்? சொன்னால் நானும் தானே மாட்டிப்பேன். எங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன மொழி போட்டுருவாரியா?
உங்க அப்பா பொலி போடுறாரோ இல்லையோ, விஷயம் வெளியே தெரிஞ்சுதுன்னு வை, நான் உன்னை கொன்னு போட்டுருவேன். இந்த புடி, வாயை மூடிட்டு இருக்கணும்.
சரிங்கய்யா, நான் வரையா.
ம், போ. சரியான தொட நடுங்கியா இருக்கானே, எங்கேயாவது விஷயத்தை லீக் அவுட் பண்ணிடுவானோ?
சாமி, இன்னைக்கு பாவப்பரிகார பூஜைய ரொம்ப சிறப்பா பண்ணி கொடுத்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். எங்களால் ஆன தட்சணை இந்தாங்க, ஏத்துக்கோங்க.
இந்த பாவத்தை கொடுத்து என்னையும் பரிகாரம் பண்ண வச்சிடாத.
புரியலையே
அந்த பொண்ணு தப்பு பண்ணிருக்க மாட்டானே என் உள் மனசு சொல்லுது. அது உண்மைதான். உங்க குடும்பத்துக்காக அவ பெரிய விஷயம் பண்ணிருக்கா. அவன் மனசை நோகடிச்சிடாதீங்க.
சாமி, அங்க நடந்தது என்னன்னு நீங்க தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
பாவத்தை உண்டியல்ல போட்டு போங்க.
இப்போ பத்ரா நம்ம அப்பாவோடைய அஸ்திய தொட்டா நம்ம அப்பாவோட ஆத்மா நிம்மதி அடையுமா?
இந்த பொண்ணு அஸ்தியை தொடுறதுனால நம்ம குடும்பத்துல உள்ளவங்களுக்கு மனச்சங்கடம் வருதுன்னா எதுக்காக இந்த பொண்ணு அஸ்தியை தொடணும்?
என் அப்பாவோட ஆன்மா நிம்மதி அடையாததுக்கு காரணம் நீதான் எல்லாரும் நம்புறாங்க பத்ரா.
இறந்து போன ஆன்மா அகால மரணம் அடைஞ்சிருக்கு. இயற்கையான மரணம் இல்ல.
என்னுடைய மாமனார் மரணத்திற்கு நானே காரணம்.
நானே காரணம்.
நான் தெய்வத்தின் முன் மன்னிப்பு கோருகிறேன். ஒரு நிமிஷம், உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். இவ்ளோ நடந்திருக்கு, உங்களுக்கு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசணும்னு தோணலையா?
நீ எதை பத்தி சொல்ற பத்ரா?
உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பரிகாரம் செய்ய வச்சாங்களே, அத சொல்றேன்.
அது நீயா ஒத்துக்கிட்டு செஞ்சதானா பத்ரா?
உங்க மனசு தொட்டு சொல்லுங்க, அந்த பரிகாரத்தை நான் ஒத்துக்கிட்டு தான் செஞ்சேன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உன்கிட்ட சம்மதம் கேட்டேன், நீ சரின்னு சொன்ன. உன் மனசுல என்ன இருந்ததுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் கார்த்தி, பத்ரா என்னோட மனைவி, அவளை இப்படிலாம் செய்ய வைக்காதீங்கன்னு நீங்க சொல்லிருக்கணும். ஆனா எல்லார் முன்னாடியும் நீங்க என்ன விட்டு கொடுத்துட்டீங்க.
அது எப்படி பத்ரா? நீயே ஒரு விஷயத்த முடிவெடுத்து நான் இந்த பரிகாரத்தை பண்றேன்னு சொன்ன, இப்ப இங்க வந்து என்கிட்ட சண்டை போடுற.
உனக்கு அப்படி ஒரு குற்ற உணர்வு இருந்திருக்கு பத்ரா, அதனாலதான் அப்படி பண்ண.
என்ன பேசுறீங்க கார்த்தி? எனக்கு குற்ற உணர்வு இருந்திருந்தா நான் இந்த வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கவும் மாட்டேன், உங்க கூட சேர்ந்து வாழ்ந்திருக்கவும் மாட்டேன்.
அப்புறம் ஏன் எங்க எல்லார்கிட்டையும் கோவில்ல மன்னிப்பு கேட்ட பத்ரா? முடியாதுன்னு நீ சொல்லியிருக்க வேண்டியதானே?
ஆமா, நான் தப்பு பண்ணேன். உங்க அப்பா இறந்து போனதுக்கு நான் தான் காரணமா இருந்தேங்கிறதுக்காக நான் மன்னிப்பு கேட்கல. சில நேரங்கள்ல மத்தவங்க செஞ்ச பாவத்துக்கும் சேர்த்துதான் நாம பாவம் சுமக்க வேண்டி வரும். அப்படி நினைச்சுதான் நான் அந்த பரிகாரத்தை பண்ணேன். ஆனா உங்க குடும்பத்துல உள்ளவங்களோட இன்னொரு பக்கம் உங்களுக்கு தெரியாது கார்த்தி. தெரிய வரும்போது உங்களுக்கு ஏன் அளவு எதிர்கொள்றதுக்கு தைரியம் இருக்காது. பரிகாரம் பண்ணதுக்கு எனக்கு இன்னொரு காரணம் இருந்துச்சு. அப்படி பரிகாரம் பண்ணாலாவது உங்க கூட சேர்ந்து வாழ முடியும்னு நினைச்சுதான் சம்மதிச்சேன். இதை விட என்னால அவமானப்பட முடியாதுங்கிற நிலைமையில நான் இருக்கேன் கார்த்தி. இப்போ கேக்குறேன் கார்த்தி, உங்களால என் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ முடியுமா முடியாதா?
என்னால இதுக்கு உடனடியா பதில் சொல்ல முடியாது பத்ரா. முதல்ல நான் என்ன சரி பண்ணிக்கணும், அதுக்கான அவகாசம் எனக்கு வேணும். உனக்கும் எனக்கும் நடுவுல பெரிய பள்ளம் விழுந்திருக்கு, அதை தாண்டி என்னால வர முடியல. உனக்கு இருந்த உறுத்தலுக்கு கோவில எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்டு சரி பண்ணிட்டேன். என்னால என்ன பண்ண முடியும் பத்ரா? இப்பவும் உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்குள்ள வேதனை அதிகமாகுத. அதெல்லாம் இனிமே எப்ப சரியாகுதோ அப்ப நாம வாழலாம்.
இதான் உங்களோட முடிவா? சரி, என் மேல தப்பு இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நான் வந்துட்டேன். ஆனா ஒண்ணு, உங்க அக்காவையும் உங்க அப்பாவையும் பழி வாங்கிட்டேன்னு நினைச்சுதானே என்கிட்ட இருந்து நீங்க விலகி இருக்கீங்க. நான் சரியாதான் நடந்துகிட்டேன்னு உங்களுக்கு தெரிய வரும். அன்னைக்கு உங்களால சந்தோஷப்பட முடியாது. உங்க அக்காவையும் உங்க அப்பாவையும் நினைச்சு வருத்தப்படுவீங்க. அது நடக்காம நாம சேர்ந்து வாழலாம்னு நினைச்சேன். ஆனா விதி இப்படிதான் இருக்கும்னா இருக்கட்டும். நான் உங்களுக்கு உண்மையை நிரூபிக்கிறேன்.